Hello friends, welcome to Easy Quick samayal. Today samayal curry leaves pongal. இது பார்க்க தாங்க கலர்ஃபுல்லாக இருக்குது, க்ரீன் கலராக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பொங்கல் recipe தான். பொங்கல் பிடிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக பிடிக்கும். உண்மையிலே curry leaves பிடிக்காதவங்க இந்த கறி லீவ்ஸில் பண்ண பொங்கல் மாதிரியே இருக்காதுங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பொங்கல் recipe தான் அது. ஆக்சுவலாக பார்த்தோன்னா இந்த பொங்கல் நம்ம எடுத்து போன விஷயங்கள் தான் அந்த பவுட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். வாங்க curry leaves pongal எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுலில் வந்து நல்லா வறுத்த பச்சை பயிறு தான் எடுத்திருக்கேன். இந்த பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு பச்சை பருப்பு எடுத்தோன்னா 2 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணுங்கள். இப்போ வாஷ் பண்ணி வச்ச பச்சை பயிரும் பச்சரிசியும் நம்ம குக்கர்லேக்கு மாற்றிக்கலாம். இப்போ 3 கப்பு கிட்ட நம்ம எடுத்துருக்கோம் மொத்தமாகவே. அதனால் ஒரு 5லேருந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அது ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பொங்கல் வேகின டைமில் நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு இப்போ சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் கலர் தான் கொடுக்கும் தவிர ரொம்ப திகட்டாது. இந்த கருவேப்பிலை கசக்கும் கசக்காது. ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி அதில் தண்ணி எல்லாமே ட்ரை பண்ண பிறகு நான் அப்போதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உண்மையில் இந்த கருவேப்பிலையும் மிளகு ஜீரகம் இஞ்சியிலெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. பசங்களெல்லாம் தூக்கி தான் போடுவாங்க, கண்டிப்பாக இன்டேக் எடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பொங்கலில் சேர்த்து கொடுக்கும்போது எல்லா ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடைக்குங்க. இப்போ அது கூட ஒரு துண்டு இஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் எடுத்துக்கலாங்க.
குக்கரில் 3 விசில் வந்திருக்குங்க. பொங்கல் சூப்பராக சாஃப்டாக குக் ஆகிருக்கும். இந்த சூடு ஆறட்டும். இப்போ கருவேப்பிலை வறுத்து வச்ச அதே ஃப்ரைங் பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக சேர்க்க இருந்தாலும் உங்களோட விருப்பங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா ஹீட்டான பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வேக வச்ச பொங்கல் வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போது பச்சை பருப்பும் பச்சரிசியும் நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போது இந்த கருவேப்பிலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான curry leaves pongal ready ஆகிடுச்சுங்க. வீட்டில் கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட கலர் பார்த்தாலே கட்டாயமாக பசங்க சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு pongal recipe தான். யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பிடிக்குமோ கட்டாயமாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சாம்பாரோ இல்லை ஒயிட் சட்னி இருந்தாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.